வணக்கம். ராமர் பிறந்த யுகம், அதாவது வாழ்ந்த யுகம். Ayuthi இரண்டு சாதனைகளை படைத்தது. இருபத்தி ஆறு லட்சத்தி பதினேழாயிரத்தி இரநூத்தி பதினைந்து மண் விளக்குகள் ஏற்றி ஆராதனை காட்டிய மக்கள், அதுவும் ஒரே நேரத்தில் அதை தியா சுழற்சி செய்த சாதனை. இது போன்று இரண்டு சாதனைகள் கின்னஸ் ரெக்கார்டில் இடம் பிடித்திருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை சோட்டி தீபாவளி முன்னிட்டு ராமரின் நகரமான Ayuthi யை Ayuthi யில் மின் விளக்குகளால் அலங்காரம் செய்திருந்தார்கள். அந்த சரயு நதிக்கரையில் மண் விளக்குகளில் மின்னும் விளக்குகள் பிரகாசித்தது. அதாவது மண் விளக்குகளும் பதினேழாயிரத்து இரநூத்தி பதினைந்து பேர் அந்த நதியில் நீராடி அந்த விளக்குகளை கையில் எடுத்து ஆராதனை செய்தார்கள். இது ஒரு கின்னஸ் சாதனை. ஆக இரண்டு சாதனைகள் நிகழ்த்தப்பட்டது. தீபாவளியை முன்னிட்டு ராமரின் நகரமான Ayuthi மின் விளக்குகள் மின்னும் இரண்டு கின்னஸ் சாதனைகளை பதிவு செய்த கின்னஸ் சாதனையாளர்கள், சாதனை மேற்பார்வையாளர்கள் சான்றிதழ்களை உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்திடம் வழங்கினார்கள். Ayuthi யில் உள்ள சரயு நதிக்கரையில் இந்த சாதனை படைக்கப்பட்டது. அந்த உத்தரப்பிரதேச அரசின் சுற்றுலாத்துறையும் மற்றும் மாவட்ட நிர்வாகம் தீபக் திருவிழாவை ஏற்பாடு செய்தன. இதை நம்ப முடியாத அளவுக்கு அவ்வளவு தீபங்களுடன் கூடிய மிகப்பெரிய எண்ணெய் விளக்குகளுடன் மின்சார விளக்குகளும் போட்டி போட்டு Ayuthi நகரத்தை சரயு நதிக்கரையை ஒளிமயமாக்கின. அதே நேரத்தில் அந்த மக்கள் அந்த எண்ணெய் விளக்குகளை ஆரத்தியாக செய்து சாதனையும் படைத்தனர். இந்த பிரம்மாண்டமான கொண்டாட்டமான தீபத் திருவிழா கொண்டாட்டத்தின் போது சரயு நதிக்கரையில் ராமர் நிவாரணம் அடைந்ததாக கூறப்படும் ராம்கி பைடில் ஆயிரக்கணக்கான தீபங்கள் மற்றும் துடிப்பான விளக்குகள் ஏற்பட்டதால் ஒரு அற்புதமான லேசர் மற்றும் ஒளிக்காட்சி ஒளிர்ந்து கொண்டு இருந்தது. அதாவது சரயு நதிக்கரையில் ராமர் அவர்கள் அந்த நதியில் நீராடி அப்படியே மறைந்து போவார். இதுதான் ராமாயணத்தின் கடைசி நிகழ்வு. இதை வால்மீகி பதிவு செய்தார். ராமாயணம் இத்துடன் நிறைவடைகிறது. அடுத்த நிகழ்வு ஆரம்பிக்கப் போகிறது என்று தெரிந்து கொள்ளலாம்.
திரேதாயுகம் முடிந்து துவாபர யுகம் ஆரம்பிக்கப் போகிறது. இதுதான் இதனுடைய நிகழ்வு ஆரம்பம். அதில்தான் மகாபாரதம் நமக்கு கிடைக்கப் போகிறது. அதே போன்று பகவத்கீதை என்ற நீதி நூலும் நமக்கு கிடைக்கப் போகிறது.
இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.